Hello friends, Mahanathi serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கங்கா இருந்துட்டு குமரன் கிட்டே, இங்கே பாருங்க, வளகாப்பு எப்படியெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ ஆசை வச்சுருந்தேன். அந்த ஆசையெல்லாம் விட்டுட்டு கூட உங்ககிட்ட நான் சிம்பிளாக போதும் தானே சொன்னேன். அந்த சிம்பிளாக பண்ணுறத கூட அந்த வேலைகள் எதுவுமே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியே தெரியல. நீங்கள் பாட்டுக்கு போறீங்க, நீங்கள் பாட்டுக்கு வரீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க எது பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டீங்க. நான் கேட்டாலையும் அதுக்கு ஏதோ ஒரு பதில் சொல்லி சமாளிச்சிடுறீங்க. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? என்னோட வளகாப்புக்கு எனக்கு ஒரு பிளவுஸ் தைச்சு கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன ஆச்சு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை கங்கா, ஒரு 2-3 ஆர்டர் வந்திருக்கு, அதை முடிக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆர்டரா? என்கிட்ட எந்த ஆர்டரும் சொல்லவே இல்லையே, ஆர்டர் வந்ததற்கான எந்த இதுவும் என்கிட்ட சொல்லவே இல்லையேங்க. எதுக்காக என்கிட்ட சொல்லாம ஆர்டர் எடுத்தீங்க? இந்த டைம்ல எதுக்காக நீங்க ஆர்டர் எடுக்கணும்? வளகாப்பு தான் வருதுன்னு தெரியுது இல்ல, இப்போதைக்கு எங்களால தைக்க முடியாது, அப்புறமா வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே, எதுக்காக உங்களை கஷ்டப்படுத்திக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா இருந்துட்டு கேக்குறாங்க. இங்க பாரு கங்கா, நமக்கு அவங்க ரெகுலர் கஸ்டமர், அவங்கள விட்டுட்டா நம்ம இப்போ வேணான்னு சொல்லிட்டா நம்ம கிட்ட வரவே மாட்டாங்க. அதனால இந்த ஆர்டரை எடுத்து தானே நான் ஆகணும். எதுக்காக கங்கா நீ அப்படி பேசிட்டு இருக்க? நீ எதை பத்தியும் கவலைப்படாத, உன்னோட வளகாப்பு கண்டிப்பா சூப்பரா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கங்கா இருந்துட்டு, நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியாது, இப்போ நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு கங்கா, நீ கடைக்கெல்லாம் வர தேவையில்ல, நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லைங்க, நீங்க தனியா கடையில என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. துணி தான் தைக்க போற கங்கா, தனியா என்ன பண்ணுவாங்க, துணி தானே தைப்பாங்க, நீ வீட்லயே ரெஸ்ட் எடு, நான் பாத்துக்கிறேன் எல்லா வேலையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, நீங்க மட்டும் வளகாப்புல ஏதாச்சும் குறை வச்சீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், நான் செய்ய சொல்லி இருக்கிறதே சிம்பிளா தான் செய்ய சொல்லியிருக்கேன், அதுலயாச்சும் அதை கூட ஏதாச்சும் குறையா பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி கங்கா இருந்துட்டு குமரன் கிட்ட சொல்றாங்க. நம்ம குமரனை எப்ப பாரு டேமேஜ் பண்றதா நம்ம கங்காவோட வேலையவே வச்சிருக்காங்க. அவங்க மேலேயும் சொல்லி குத்தம் இல்லை, சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டது ஒண்ணு கூட நடக்காம ரொம்பவே மனசு வருத்தத்துல இருக்காங்க. அந்த வருத்தத்துல தான் நம்ம குமரனை அப்படி பேசணும்னு எல்லாம் பேச மாட்டாங்க. ஆனா அவங்க மனசுல இருக்கிற வலியெல்லாம் வெளிப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, குமரனும் அதை புரிஞ்சுக்கிறாரு. வேற ஒரு ஹஸ்பண்டா இருந்தா நம்ம கங்காவை என்னெல்லாம் திட்டிருப்பாரோ. ஆனா குமரன் இருந்துட்டு கங்காக்கு சப்போர்ட் பண்ணி கங்காக்கு என்னவெல்லாம் பிடிக்கும் என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கங்காவுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம குமரன் இருந்துட்டு, இங்க பாரு கங்கா, நீ டைமுக்கு சாப்பிட்டுட்டு சீக்கிரமா போயிட்டு ரெஸ்ட் எடு, சரியா, கொஞ்ச நேரம் நட, அத்தை கூட பேசு, பாட்டி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க, கொஞ்ச நேரம் ஜாலியா இரு, அதுக்கப்புறம் தூங்கு, இதெல்லாம் பண்ணு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்ப கோவமாவே பேசிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் இருந்துட்டு இதுக்கு மேல பேசினா இவகிட்ட வேலைக்கே ஆகாது, நம்ம ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா கிட்ட, இங்க பாரு கங்கா, எனக்கு கடையில நிறைய வேலை இருக்கு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. போன உடனேயே நம்ம கங்காக்கு பயங்கர கோவம். அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு அப்பளக்கட்ட ஆர்டர் எல்லாம் எழுதிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் ஒரு 4-5 ஆர்டர் வந்திருக்குங்க, நாளைக்கு டெலிவரி பண்ணணும் அப்படி, அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, நான் உங்ககிட்ட அன்னைக்கு சொன்னேன்ல, இந்தந்த வேலை இவங்க பார்க்கணும், ஒரு ஆஃபீஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்க, எப்ப பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இன்னைக்கே பேசிடலாமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஓகேங்க, யார் யாரை வச்சு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. வேற யாரை வச்சு பேச போற? அத்தை, உங்க அக்கா, அப்புறம் குமரன், நிவின், அப்புறம் எல்லாருமே வச்சு பேசலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஐடியா வரும்ல, அந்த ஐடியாவெல்லாம் வச்சு நம்ம பெஸ்ட் ஐடியாவே எடுத்து நம்ம இந்த இதுல இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷம். நீங்க இருந்தா கண்டிப்பா இந்த பிசினஸ் பெரிய லெவல்ல போகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா கங்கா இருந்துட்டு பயங்கரமா கடுப்பேறி உள்ள போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு வராங்க. வந்த உடனே என்னாச்சு தம்பி, ஏதோ பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனேயே நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன வந்துட்டு தன்னோட புருஷன் இருந்துட்டு இந்த மாதிரி பேச மாட்டேங்கிறாரே, அவருக்கு பிசினஸ் ஐடியாவும் வரமாட்டேங்குது, ஒரு தொழிலை எப்படி நடத்தலாம் அப்படின்னும் அவருக்கு தெரிய மாட்டேங்குது, இப்படி ஒரு புருஷனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது, எப்படி பெரிய ஆளா ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சாரதா இருந்துட்டு விஜய் கிட்ட இங்க பாருங்க தம்பி, என்ன தம்பி பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த, இந்த அப்பள பிசினஸை எப்படி பெரிய லெவல்ல நம்ம பிளான் பண்ணலாம், எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற பத்தி நம்ம இன்னைக்கு ஈவினிங் உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதுல என்ன தம்பி பேச வேண்டியது இருக்கு, ஆர்டர் கொடுக்குறாங்க, அதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வரணும், அவ்வளவுதானே, இதுல என்ன தம்பி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை, ஒரு பிஸ்னஸ்னா ஒரு நீட்னஸ் வேணும், அவங்க அவங்க போறது, எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்க்கணும், இதுல ஒரு நீட்னஸ் இருந்தாதான் இந்த பிஸ்னஸ் வந்து சூப்பரா போகும். கண்ணா முன்னான்னு பண்ணா அந்த பிஸ்னஸ் வந்து ஓரளவுக்கு தான் போகும். இந்த பிஸ்னஸை எப்படி பெரிய லெவல்ல கொண்டு போகலான்னு சொல்லிட்டு நம்ம ஈவினிங் உட்காந்து பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. சரிங்க தம்பி, நீங்க என்னமோ சொல்றீங்க, சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம சாரதா இருந்துட்டு. அதுக்கப்புறம் என்ன தம்பி நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல அத்தை இனிமேதான் அத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரம் வாங்க தம்பி, நீங்க உட்காருங்க, சாப்பாடு போடுறேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம காவேரி இருந்துட்டு என்னங்க நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் பரிமாறவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன காவேரி புதுசா எனக்கு பரிமாறுறேன்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க உங்களுக்கு பரிமாறணும்னு சொல்லிட்டு எனக்கு ஆசையா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி காவேரி நீ பரிமாறு, நான் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம காவேரியும் விஜயும் பயங்கர சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து சாரதா இருந்துட்டு சந்தோஷமா இருக்காங்க. இப்படியே ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் இப்படியே இருக்கணும் என் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா மனசுக்குள்ளேயே அதாவது யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாட்டி இருந்துட்டு என்னப்பா என்னப்பா தம்பி சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா பாட்டிமா, நீங்களும் சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிடலன்னா வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை, நான் இப்பதான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு விஜய்க்கு சாப்பாடெல்லாம் பரிமாறி விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு சாப்பாடு ஒரு வாய் வாயில எடுத்து வைக்கிறாங்க. வச்ச உடனே பயங்கர சந்தோஷம். அத்தை உங்க கை மனமே மனம்தான் அத்தை, உங்க சாப்பாடு மாதிரி வேற எங்கேயுமே நான் சாப்பிட்டதே கிடையாது, ரொம்ப சூப்பரா சமைக்கிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டுறதுக்கு மேல பாராட்டிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சாரதா இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். இது நாள் வரைக்கும் தன்னோட புருஷனோ பசங்களோ யாருமே நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொன்னதில்லை தம்பி. ஆனா நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா சொல்றீங்க, என்னை பாராட்டிட்டே இருக்கீங்க, அது சந்தோஷமா தான் இருக்கு எனக்கு. இருந்தாலையும் ஏதோ ஒரு மனசு கஷ்டம். ஏன்னா என்னோட புருஷன் இருந்திருந்தா அவருக்கும் நான் இப்படி சமைச்சு போட்டிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அத்தை இங்க பாருங்க அத்தை, மாமா எப்பவுமே உங்க கூட தான் இருப்பாரு, நீங்க இப்படி எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க இப்படி ஃபீல் பண்ணா கண்டிப்பா மாமா கஷ்டப்படுவாரு, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட சாரதா இருந்துட்டு சரிங்க தம்பி நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம குமரன் இருந்துட்டு ரொம்பவே ஃபாஸ்டா வேலையை முடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரனுக்கு இருந்துட்டு ஒரு டெலிவரி முடிக்கிற டேட் வருது. வந்த உடனே நம்ம குமரன் இருந்துட்டு டெலிவரி கொடுத்தவங்க கிட்ட ஒரு ஆர்டர் முடிச்சுட்டேன், அதை வந்து எடுத்துட்டு போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமா, என்ன குமரன் இப்பவே வேலையை முடிச்சுட்டு ரொம்ப சீக்கிரமா வேலை பாக்குறீங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க கொடுத்த ஆர்டர் ஆச்சே, நீங்க என்னை நம்பி கொடுத்துருக்கீங்களா, அதனாலதான் இந்த ஃபர்ஸ்ட் கொடுக்குற ஆர்டர் எல்லாம் மெயின் ட்ரெஸ் எல்லாம் தைச்சு முடிச்சாச்சே, நீங்க அதை ஃபர்ஸ்ட் வாங்கிட்டு போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மீதி எல்லாம் எப்ப குமரன் ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எப்படியும் நாளைக்கு ஈவினிங்குள்ள நான் ரெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க குமரன், நான் ரெண்டுமே சேர்த்து நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவின் இருந்துட்டு கடைக்கு போறாங்க. கடைக்கு போன உடனே குமரன் இருந்துட்டு, என்ன நிவினு நீ வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்ல, நைட் ஃபுல்லா நீ தூங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்ன நாங்க தூங்கலையா, நாங்க தானே தூங்கிட்டு இருந்தோம், நீங்க தான் 10 நிமிஷம் கூட தூங்காம எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க, நீங்க போயிட்டு ரெஸ்ட் எடுத்தீங்களா இல்லையா, வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா நிவினு, வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு தான் வந்தேன், போயிட்டு கங்கா கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்ன ஆர்டர் எடுத்த விஷயத்தெல்லாம் கங்கா அவங்க கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல நிவினு, நான் யாருக்கிட்டயும் சொல்லல நிவினு, அவ சொன்னா ஏதாச்சும் சொல்லுவான்னு சொல்லிட்டு தான் அவளுக்கிட்ட எதுவுமே சொல்லல. என்னென்ன அவங்க கிட்ட சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, என்ன நிவினு, நீயே என்னால உங்களால முடியுமா முடியுமான்னு எத்தனை முறை கேட்டுட்ட, நான் அவகிட்ட சொன்னேன்னா வச்சுக்கையா அவ கண்டிப்பா என்னை திட்டி திட்டியே தீத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் வந்துட்டு ரொம்ப வருத்தமா சொல்றாரு. இங்க பாருங்கண்ணே, நீங்க அதை நினைச்செல்லாம் ஃபீல் பண்ணாதீங்கண்ணே, கண்டிப்பா அவங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி கண்டிப்பா உங்களை புரிஞ்சுப்பாங்கண்ணே, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட குமரன் இருந்துட்டு, எனக்கு இப்படிப்பட்ட சகலிங்கெல்லாம் கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேருமே விஜயும் சரி நீயும் சரி ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ரொம்பவே எமோஷனலா பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அண்ணா இப்படியெல்லாம் பேசாதண்ணே, நான் உன்னோட தம்பி தானே, தம்பி உனக்காக செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன நிவின் இருந்துட்டு, சரிங்கண்ணா நீங்க வேலையை பாருங்க, நான் போயிட்டு உங்களுக்கு காஃபியோ டீயோ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போறாரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம நிவின் இருந்துட்டு எல்லாருக்குமே கடையில வேலை செய்யற எல்லாருக்குமே காஃபி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே நம்ம குமரன் இருந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்டா, நான் இப்பதான் காஃபி குடிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே எடுத்துட்டு வந்து கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்ன சொல்ற, உனக்கு பசிக்குதாண்ணா, சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடா நிவினு, தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதே சமயத்துல தூக்கம் வர மாதிரி இருக்கு, அதனால ஒரு காஃபி குடிச்சா சரியாகும்னு தோணுச்சு, அந்த சமயத்துல நீயே வாங்கிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட நிவின் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பாதி ஆர்டர் முடிச்சாச்சுடா குமரன், மீதி இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, நாளைக்கு ஈவினிங்குள்ள முடிச்சிருவேன். ஆனா இன்னும் வளகாப்புக்கு தேவையான எந்த திங்ஸுமே வாங்கவே இல்லை. அம்மா வந்துட்டு இருக்காங்க, அம்மா கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலையும் எனக்கு ஏதோ ஒரு கஷ்டமாவே இருந்துட்டே இருக்குடா நிவினு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னென்ன இந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க, நீங்க துணி தைக்கிற வேலையை மட்டும் பாருங்க, மீதி வளகாப்புக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா நிவினு, என்னோட காசுல இருந்து தான் எல்லாமே வாங்கணும். இப்ப செலவை ஏதாச்சும் வாங்குற போகும்போது என்கிட்ட காசு கேளு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கண்ணே, உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே நான் புரிஞ்சுக்கிறேன், உங்களோட காசுல தான் நான் எல்லாத்தையும் வாங்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவின் இருந்துட்டு நம்ம குமரனை நினைச்சு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. யமுனா இருந்துட்டு நிவின் கால் பண்றாங்க. கால் பண்ணி நம்ம நிவின் இருந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க மாட்டேங்கிறாரு. அது அடுத்த டைம் ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன இவ ஃபோன் பண்ணிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையோட ஃபோனை எடுக்கிறாங்க. எடுத்து, ஏ என்ன உனக்கு, எதுக்காக ஃபோன் பண்ணிட்டே இருக்க, நான் தான் ஃபோனை எடுக்கலன்னு தெரியுதுல்ல, ஃபோனை எடுக்கலன்னா பிஸியா இருப்பேன்னு சொல்லிட்டு தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்த உடனேயே கத்திட்டே இருக்காங்க. இங்க பாருங்க நிவின், ஃபோனை எடுத்த உடனே கத்திட்டே இருக்காதீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் பொறுத்து இருந்து கேக்குறீங்களா?
நாளன்னைக்கு அக்காவுக்கு வளகாப்பு இருக்கு, இன்னைக்கே நான் வீட்டுக்கு போகட்டுமான்னு கேட்க தான் நான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன் என்கிட்ட கேட்குற? உன்னை என்னைக்கே நான் எங்கள் வீட்டை விட்டு போன்னு சொல்லியாச்சு, ஆனால் நீ தான் இங்கே உக்காந்துக்கிட்டே என்ன உயிரை வாங்கிட்டு இருக்க, எப்போ நீ ஃபஸ்ட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்கே பாருங்க தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாரு யமுனா, நான் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விடலை, உண்மையை தானே பேசுகிறேன், உண்மையை பேசுனா உனக்கு கோவம் வருதா? இப்போ ஃபஸ்ட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. நம்ம யமுனா இருந்துட்டு ஃபஸ்ட்டு அக்காவோட வளகாப்பு முடிட்டோம், அப்போ இருக்க நிவினுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட ஃபோனை வச்சிடுறாங்க. வச்ச உடனே ட்ரெஸ்ஸு 2 டேஸ்க்கு தேவைப்பட்ட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஊருக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நிவினோட அம்மா இருந்துட்டு அதாவது ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஹாலில் உட்காந்துட்டு இருக்கும் போது நம்ம அதாவது யமுனா இருந்துட்டு பேக்கோட வரதை பார்த்த அதாவது நிவினோட அம்மா இருந்துட்டு இவனை ஒரேடியா அவங்க அம்மா வீட்டுக்கே போக போறாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனாவும் அவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம அமைதியா வீட்டுக்கு வெளியே போயிட்டு இருக்காங்க. போன உடனே நம்ம நிவினோட அம்மாவுக்கு இருந்துட்டு பயங்கர கோவம் வந்துருது. எங்கடி போற, உங்க அம்மா வீட்டுக்கா? ஒரேடியா போக போறியா இல்ல திரும்ப திரும்ப வந்து எங்க உயிரை வாங்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட உங்க பேச்சுக்கு ஏதாச்சும் வந்தனா நானு, எதுக்காக இப்ப என்கிட்ட வம்பு இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, இப்படியே போயிடு, திரும்ப இந்த வீட்டுக்கு வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினோட அம்மா இருந்துட்டு சொல்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் வரணுமா வரக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ண தேவையில்ல, அது நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்போட வீட்டை விட்டு போயிடுறாங்க. போன உடனேயே நம்ம யமுனா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது நம்ம கங்கா இருந்துட்டு வளகாப்புக்கு தேவையான எந்த திங்ஸுமே வாங்கலை, எதுவுமே பண்ணல, என்ன இப்படியெல்லாம் இப்படி ஒரு சூழல்ல என்னோட வளகாப்பு நடக்கணும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னோட வாழ்க்கையில நான் எத்தனையோ ஆசை வச்சிருக்கேன், ஆனால் ஒரு ஆசை கூட எனக்கு நிறைவேறவே மாட்டேங்குது, நான் அவ்வளோ அன்லக்கி பர்சனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து யமுனா இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே காவேரி ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. வா யமுனா, எப்போ வந்த, நல்லா இருக்கியா யமுனா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா கேட்குறாங்க. யமுனா இருந்துட்டு பயங்கர கோவத்தோட நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டே நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா அதாவது அப்செட் ஆயிடுறாங்க. என்ன இவ இப்படி பேசுறாளே, ஒரு நேரம் நல்லா பேசுறா, ஒரு நேரம் நல்லா பேச மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு வாடி வாடி யமுனா, எப்படி வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போதாம்மா வந்தேன், கங்காக்கா எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கங்கா உள்ளதான் உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு மனசுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. யமுனா இருந்துட்டு உள்ள போறாங்க. உள்ள போன உடனே கதவை சாத்திக்கிறாங்க. நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தேகம், எதுக்காக இவ கதவை சாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தேகத்துல இருக்காங்க, குழப்பத்திலையும் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு கங்கா கிட்ட, அக்கா என்னாச்சுக்கா, ஏதோ யோசனையிலேயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு யமுனா பேசுறதே காதுல வாங்காமே அமைதியா உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம யமுனா இருந்துட்டு, அக்கா இங்க பாருக்கா, அக்கா இங்க பாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்புறம் நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே திக்குன்னு எழுந்துச்சு, என்னடி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா நான் வந்திருக்கேங்க, எதுக்காகக்கா இப்படி நான் இவ்வளோ நேரமா உன்னை கூப்பிட்டுட்டே இருக்க, நீ என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க அப்படியேப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லடி யமுனா, வளகாப்பு வெள்ளிக்கிழமை வச்சிருக்காங்க, இன்னும் ஒரு நாள் கூட இல்லை வளகாப்புக்கு. ஆனா வளகாப்புக்கு தேவையான திங்ஸு, அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸு எதுவுமே இல்லடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுடி. என்னோட தலையெழுத்து மட்டும் ஏன் இப்படி ஆச்சு? நான் ஒரு விஷயத்த ஆசைப்பட்டா அது ஏன் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது? சிம்பிளா தான் ஆசைப்பட்டேன், அந்த சிம்பிளா கூட எதுவுமே நடக்கிற மாதிரியே தெரியலடி யமுனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி யமுனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. யமுனா இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ எதை பத்தியுமே ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்கடி இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எதுவுமே ரெடி ஆகாது போல. நான் குமரன் மாமா கிட்ட ஒரு பிளவுஸ் வந்து கேட்டிருந்தேன், ஆனா அதை கூட இன்னும் தைச்சு தரலடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லக்கா மாமாக்கு கொஞ்சம் வேலையா இருக்கும், கண்டிப்பா மாமா தைச்சு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லடி நான் வாயை திறந்து கூட கேட்டுட்டேன், ஆனா மாமா எந்த பதிலுமே என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறது. எங்க போகுது, எங்க வருது, என்ன பண்ணுது, எதுவுமே எதை கேட்டாலும் என்கிட்ட ஒரு பதில் கூட வர்றதே இல்லை. ஆனா இப்படி மாமா மாறும்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அப்செட்டோட பேசிட்டு இருக்காங்க. என்னக்கா இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா காவேரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லவும், இதுக்கும் அவளுக்கு என்னடி சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு கேக்குறாங்க. இல்லக்கா அவளாலதான்க்கா எல்லா பிரச்சனையும். இப்போ பசுபதி கிட்ட எந்த பிரச்சனையுமே பண்ணலைன்னா நம்ம வாழ்க்கையில எல்லாமே கரெக்டா நடந்திருக்கும். ஆனா அவ பசுபதி கிட்ட பிரச்சனை பண்ணதுனால தானே இதெல்லாம் நடக்குது, அவளால தாங்க முக்காவாசி பிரச்சனை நம்ம வீட்டுக்கு வந்துட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருடி, அவளால அவளாலன்னு அவ என்னடி பண்ணா, அவ ஒண்ணுமே பண்ண கிடையாது, அவளாலன்னெல்லாம் சொல்லாதடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாள் காலையில ஆகுது. அடுத்த நாள் காலையில வந்து குமரன் வந்துட்டு பயங்கர மோட்டிவேஷனோட எல்லா துணியையும் தச்சுட்டு இருக்காரு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் தச்சு முடிச்சிருவாரு போல. நம்ம கங்காக்கு ஆர்வம் தாங்கவே மாட்டேங்குது. அதே மாதிரி தனக்கு ப்ளவுஸ் தைச்சாங்களா இல்லையா, இன்னும் குமரன் மாமா வீட்டுக்கு வரவே இல்லை, ரொம்ப டென்ஷன்லேயே இருக்காங்க, இங்குக்கும் அங்குக்கும் நடந்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, என்னடி ஆச்சு கங்கா, இங்குக்கும் அங்குக்கும் நடந்துட்டே இருக்க, ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா இன்னும் மாமா வீட்டுக்கு வரவே இல்லை, ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம சாரதா இருந்துட்டு, இங்க பாருடி, அவருக்கு ஏதாச்சும் வேலையா இருக்கும், நீ அவரை டிஸ்டர்ப் பண்ணாத விடுடி, மனுஷன் ஒரு மனுஷன் நிம்மதியா வேலை பார்க்க விடுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம கங்காக்கு மனசு தாங்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, ஒரு ஆட்டோ பிடிச்சி கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயும் நிவினும் நம்ம குமரன் வந்துட்டு விஜய்க்கும் நிவினுக்கும் கால் பண்ணி ஆர்டர் எல்லாத்தையுமே முடிச்சுட்டேன், இப்போ ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு கால் பண்ணியிருக்கேன், நீங்க வந்து அவங்களுக்கு ஆர்டர் எல்லாம் டெலிவரி பண்ணால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நீங்களும் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன பிரதர் கேட்குறீங்க நீங்க, கண்டிப்பா வந்துடுறோம், நாங்க ரெண்டு பேரும் வராம யார் வருவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாண்ணே கண்டிப்பா நாங்க வந்துடுறோண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கங்காவும் கடைக்கு போயிடுறாங்க. கடைக்கு போன உடனே குமரனுக்கு பயங்கர ஷாக்கு. கங்கா நீ எதுக்காக வந்த கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, 2 நாளா நீங்க பண்றதே சரியில்லைங்க, நீங்க என்ன பண்றீங்க ஏது பண்றீங்கன்னு என்கிட்ட ஏதாச்சும் சொல்றீங்களா? நீங்க எதுக்காகங்க இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க? நான் ஒருத்தி வீட்டுல இருக்கேன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல கங்கா, நான் உன்னோட வளகாப்புக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஆர்டர் கொடுத்தவங்களும் வராங்க. வந்த உடனேயே ஆர்டர்லாம் முடிச்சிட்டீங்களா, ரொம்ப சந்தோஷம், நாங்க கொடுத்த டைமுக்குள்ளவே நீங்க சீக்கிரமா முடிச்சு கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம கங்காக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது. அந்த நேரம் பார்த்து நிவினும் நம்ம விஜயும் வராரு. வந்த உடனே குமரன் வந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு ரெண்டு பேருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அண்ணன் ரொம்ப சூப்பர்ண்ணே, நீங்க கண்டிப்பா முடிச்சிருவங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இருந்தாலும் ஒரு பக்கம் நீங்க முடிக்காம போயிடுவீங்களோன்னு பயந்து தானே உங்களால முடியுமா முடியுமான்னு கேட்டேன். ரொம்ப சாரிண்ணே, உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்டர் கொடுத்தவங்க இருந்துட்டு குமரன் ரொம்ப நன்றி நன்றி குமரன், இது வெளியூருக்கு போகிற டிசைன்ஸு, அதனால தான் கொஞ்சம் சீக்கிரமாக கேட்டிருந்தோம், ஆனால் அதுக்கு முன்னவே கொடுத்தது ரொம்ப சந்தோஷம், இந்தாங்க உங்களோட பணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம குமரன் வந்துட்டு கங்கா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம கங்காக்கு என்ன செய்யறதுன்னே புரியல, பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம கங்கா வந்துட்டு குமரனை நினைச்சது தப்புன்னு சொல்லிட்டு உணர்வாங்களா உணர மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.